ஹாய், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா இந்த 3 carrot டை வச்சு சூப்பரான ஒரு அல்வா தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ carrot டை நல்லா சீவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம இந்த ஜூஸை மட்டும் தனியாக எடுக்க போகிறோம். இப்போ carrot டை அரைச்சி இப்போ ஜூஸ் எடுத்துட்டேன். நான் ஒரே தடவை தான் நல்லா திக்கான ஜூஸாக எடுத்திருக்கேன். ஒரே தடவை அரைச்சி இப்போ நான் இதுலேருந்து கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் அளவில் இதில் ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. ஒரு டீஸ்பூன் அளவில் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஜூஸை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஜூஸ்லேயே ஒரு 4 கரண்டி தான் சர்க்கரை போட்டுக்கலாம். இது நல்லா கலரி விட்டுக்கினே இருக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ நான் carrot ஜூஸ் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, இந்த ஜூஸில் தான் இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கரைக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்கலை. சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்துடுது. carrot நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை இப்போ அதில் ஊற்றிக்கலாம். சிம்மரில் வச்சு தான் நல்லா இதை நாங்கள் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுனால கொஞ்சம் கட்டி போடும். அதனால் சிம்மர்லேயே வச்சுக்கிட்டே இருங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். அல்வா பதத்துக்கு வந்துச்சு. இப்போ நம்ம முந்திரி மட்டும் போட்டுக்கலாம். முந்திரி போட்டு அதிலே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டு நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நெய் தடவி வச்ச தட்டில் இப்போ ஊற்றிக்கலாம்.
நெய் டீஸ்பூனை போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரே மாதிரி பண்ணி விடுவோம். இப்போ 1 மணி நேரம் பொறுத்து இப்போ நம்ம இதை சூப்பரான ஒரு முறையில் carrot அல்வா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.